மாஸ்மெலோவை இப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி டிசைன்களில் செய்து பேக்கெட்களில் போட்டு விற்பனை செய்து வருமானத்தை பெறலாம். ஏற்கனவே மாஸ்மெலோ செய்வது எப்படி என்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மோத்தா உற்பத்தி ஜெலட்டின் ஜெலி எல்லாவற்றுக்கும் ஹலால் சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாங்க பார்ப்போம் எப்படி செய்வதென்று. முப்பது கிராம் ஜெலட்டின் பேக்கெட் ஒன்றை எடுத்துக்கோங்க. அதில் நூற்றி இருபத்தைந்து மில்லி லிட்டர் கொதிக்கிற நீரை ஊற்றி கட்டி இல்லாமல் கரைத்துக்கோங்க. கரைத்து ஓரமாக வைத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் இருநூற்றி இருபத்தைந்து மில்லி நீர், இருநூற்றி ஐம்பது கிராம் சீனி சேர்த்து அடுப்பில் வைக்கவும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைக்கவும். ஒரு கம்பி பதம் வரும்போது ஜெலட்டினை அதனுடன் சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்யுங்கள். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் செய்யுங்க. கொதித்து கொண்டு வரும்போது இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள், உடைந்து துண்டுகளாக கீழே விழும். அந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. சூடாகவே அதை பீட் செய்யுங்க. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டீஸ்பூன் வெனிலா சேர்த்துக்கோங்க. ஹை ஸ்பீடில் நல்லா பீட் செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் பீட் செய்யுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடிந்து விழ வேண்டும். இப்போது பீட் பண்ணுறதை நிறுத்திட்டு கலர் போட்டுக்கோங்க. மூணு நாலு கலர் நான் போட்டிருக்கிறேன். பின் பைப்பின் பேக்களில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது மாதிரி சாக்லேட் மால்களில் எண்ணெயை நல்லா பூசி அதில் வடித்து கொள்ளுங்கள். கையை சுருக்குப்படுத்தி செய்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் கட்டியாகிவிடும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பின் கோன் மா அதில் போட்டு ஒவ்வொன்றாக கலட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் கலட்டி கோன் மாவில் பிரட்டி எடுங்கள். கோன் மா மட்டுமே நான் சேர்த்திருக்கிறேன். சிலர் ஐசின் சுகர் சேர்த்துவார்கள். ஐசின் சுகர் சேர்த்தால் அது கொஞ்சம் ஈரத்தன்மையாக வரும். அதனால் அதை சேர்த்த வேண்டாம். கோன் மா மட்டுமே போதும். நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். Thank you.